ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன், தை மாதம் சோபகிருது வருஷத்தின் பலன்களை இப்போ பார்க்கலாம். பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு தை மாதம் வருது சோபகிருது வருஷத்தில். முதல்ல வந்து இந்த தை மாதத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த தை மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசிக்கான பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, அதை தவிர சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த மாதம் தை மாதம் அப்படின்றது வந்து உத்தராயண புண்ணிய காலம், உத்தராயணத்தின் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா மார்கழி மாதம் தட்சிணாயனத்தின் கடைசி மாதம். இது உத்தராயணம்னா சூரியன் வடக்கு பக்கம் போக ஆரம்பிக்கிறார். அதனால் வந்து உத்தராயணம் ஆரம்பிக்கிறது. தேவர்களுக்கு பொழுது, அதாவது பகல் பொழுதாக கருதப்படுகிறது. அதனால் தை மாதம் அப்படின்னு போ பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் குரு பகவானும், கேது பகவான் கன்னியிலையும், சுக்கிர பகவான் விருச்சிகத்திலையும், தனுசுல செவ்வாயும் புதனும், சூரியன் மகரத்தில். அதாவது மாதங்கள் பிறக்கும் பொழுது ம சௌரமானம்னு சொல்லக்கூடியது சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறத வச்சு தான் சொல்கிறோம். அதனால் மகர மாதம் அப்படின்றதுனால தை மாதம், இந்த மாதம் மகரத்திற்கு தனுசுலிருந்து வர்றார். பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்துடுறார். கும்பத்தில் வந்து சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இது இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தின் கோல்சாரம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவான், அதாவது மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் மாறுறான். சுக்கிர பகவான் வந்து பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். புத பகவான் வந்து இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தனுசுலிருந்து மகரத்திற்கும், நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசுலிருந்து மகரத்திற்கும் போகிறார். இது வந்து இந்த பெயர்ச்சிகள் நடக்கிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த பெயர்ச்சிகளை வச்சும் இந்த மாதம் என்னென்ன பலன் வருது, வருஷ கிரகங்களை வச்சும் இந்த மாத பலன் மாத கிரகங்களையும் வச்சும் என்ன பலன்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னா பதினஞ்சாம் தேதி அன்றைக்கே தைப்பொங்கல். தைப்பொங்கல் பொங்கப்பானை வைக்கக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா காத்தால ஆறரைலேருந்து ஏழரை, அதாவது ஆறரைலேருந்து ஏழரை வந்து சந்திரஹோரை வரும். திங்கக்கிழமை வர்றதுனால சந்திரஹோரை வரும். அது வந்து சுபமாக இருக்கும். ஏன்னா பஞ்சமி திதியும் வந்துடுறது. காத்தால ஒரு ஏழு எட்டு நாழிகைக்கு தான் வந்து சதுர்த்தி திதியாக இருக்குது. சதுர்த்தியாக இருந்தாலும் நல்லதே, கவலைப்பட தேவையில்லை. இன்னும் இந்த இதில் வந்து சதய நட்சத்திரம் வருது. அதை தவிர வந்து மத்தியானமாக இது பண்ணணும் அப்படின்னா பதினொன்றைலேருந்து பன்னெண்டரை சுக்கிரனுடைய ஓரை இருக்குது. கார்த்தால ஒம்போதுலேருந்து ஒம்போதரை குருவினுடைய ஹோரை இருக்குது. இந்த மூன்று ஓரைகளையும் பயன்படுத்தி பண்ணுறது ரொம்பவும் பொங்கப்பானை வைக்கிறது ரொம்பவும் விசேஷம். சரி, பதினாறாம் தேதி பார்த்தேலையானால் மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் சொல்லுவாள். அதை தவிர பதினேழாம் தேதி உழவர் தினம். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து தைப்பூச திருநாள், அதாவது முருகனுக்கு ரொம்பவும் விசேஷம். இருபத்தி அஞ்சாம் தேதி. இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தாலேயானால் வாஸ்து நாள். வாஸ்து நாள் அப்படின்றது வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கால இந்த நாளில் வந்து பார்த்தாலேயானால் எந்த கிரகப்பிரவேசமோ, புதுசாக வீடு மனை கோல் போடுறதோ, அதை தவிர வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். அது எந்த நேரத்தில் பண்ணலான்னா கார்த்தால் வந்து ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினொன்று முப்பது முப்பது முப்பத்தி ரெண்டு நிமிஷம், அதாவது பத்து மணிலேருந்து பதினொன்றரை மணி வரலும் வச்சுக்கோங்களேன். இதில் ஒன்று ஒரு ஒரு இதுவும் வந்து பதினெட்டு நிமிஷமாக அஞ்சாக பிரிக்கிறோம். அதில் வந்து முதல்ல வந்து தூங்கி எழுந்து முகம் கழுவி அதை வந்து குளிய இது பண்ணுறார், அதுக்கப்புறம் குளிக்கிறார், அதற்கு பிறகு வந்து பூஜை செய்யும் நேரம், அதற்கு பிறகு போஜனம் செய்யும் நேரம், தாம்பூலம் தரிக்கும் நேரம். இந்த கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம், அதாவது முப்பத்தி ஆறு நிமிடங்கள் இருக்குது இல்லையா, அதாவது பதினொன்றரை மணிக்கு முன்னாடி ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம், அதாவது பதினொன்று இருபத்தி ரெண்டுக்கு முடியும், பதினொன்று இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் வந்து பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டம் வந்து பெரிய ஏற்றமான காலகட்டம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவர் போஜனம் செய்கிறதும் அதற்கு பிறகு வந்து தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் அந்த இது அடிக்கால் போடுறது, அதை தவிர வந்து வாசக்கால் ஊன்றது, புதுசாக வீடு மனை கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறது, இது எல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். இந்த வாஸ்து நாளில் எந்த வித தோஷமும் கிடையாது. ராகுகாலம், யமகண்டம், குளிகம், ந நட்சத்திர பேதம் எதுவுமே கிடையாது. அந்த வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாளில் வந்து இது எல்லாத்தையும் எடுத்து பண்ணுறது நல்லது. எல்லா ரியல் எஸ்டேட்காராலும் இந்த இடத்துல டயத்தில் பண்ணுவாள். அது தவிர முப்பதாம் தேதி என்றைக்கு பார்த்தேன்னா இந்த இதில் திருவையாறில் வந்து தியாக பிரம்ம உற்சவம் நடக்க ஆரம்பிக்கிறது. முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து தை ஹஸ்தம், கூரத்தாழ்வான் திருநட்சத்திரம். அன்றைக்கி தை ஹஸ்தம் பெரிய ஏற்றம். அன்னியிலிருந்து தான் வந்து எல்லா ராத்திலையும் வந்து நான் பிரபந்தங்கள் சொல்ல ஆரம்பிப்பா திருப்பியும். அதாவது கார்த்திகையில் கார்த்திகையிலேருந்து தை அஸ்தம் வரலும் வந்து சொல்கிறது கிடையாது, கோவிலில் மட்டும்தான் சொல்கிறது. இந்த தை அஸ்தத்துலேருந்து வந்து ஆரம்பிச்சிருவா. ஆற்றுல வந்து ப பிரபந்தங்கள் சேவிக்கிறதுக்கு ஆரம்பிப்பா. ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை அமாவாசை. இது வந்து ஒரு பெரிய ஏற்றமான விஷயம். ஏன்னா தை அமாவாசை பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது, பெற்றோர்கள் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மா. பொதுவாகவே பார்த்தாலேனால் மூன்று அமாவாசைகள் ரொம்ப முக்கியமானது. எல்லா அமாவாசையும் ரொம்ப முக்கியம். அதில் மூன்று அமாவாசைகள் ரொம்ப முக்கியம். அதாவது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூணும் ரொம்ப முக்கியம். இந்த மூணும் வந்து கண்டிப்பாக வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை கண்டிப்பாக செய்யணும். யாராவது அதாவது பேரண்ட்ஸ் இல்லாதவங்க இது பண்ணலை அப்படின்னா அவர்களுக்கு வரக்கூடிய சந்ததிகளில் பார்த்தோம்னா அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பித்ருக்கார அதாவது பூர்வ புண்ணியஸ்தானமும் சரி பாக்கியஸ்தானமும் சரி பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதன் மூலியமாக வீட்டில் வந்து சில சில பிரச்சனைகள் தேவையில்லாமல் வந்து திருமணம் ஆகாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் திருமணம் ஆகாமல் இருக்கிறது, எர்லியாக வந்து டெத்து வர்றது, தேவையற்ற நிகழ்ச்சிகள்லாம் வந்து அசுபங்கள் கொஞ்சம் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. அதனால் அதை தவிர்க்கிறதுக்கு இதை பண்ணுறது ரொம்பவும் நல்லது. சரி, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் எல்லாம் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் உங்களுக்கு உங்களுடைய date, time, place of birth அது எல்லாத்தையும் பார்த்துட்டு இது சந்தி இருக்கா, அதாவது ஒரு ராசிக்கும் அடுத்த ராசிக்கும் நடுவில் இருக்கா, இல்லை ஒரு நட்சத்திரத்திலே எந்த பாதத்தில் இருக்குது, பாத சந்தியா, நட்சத்திர சந்தியா, இல்லைன்னா லக்ன சந்தியா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தசா புக்தி எந்த அளவுக்கு பெட்டராக இருக்குது, அதற்குண்டான எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத வந்து சொல்கிறேன் நான். இதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் நான் சொல்லிடுறேன். சரியா? இப்போது ஒரு ஒரு ராசியாக இந்த தை மாதம், அதாவது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருக்கக்கூடிய நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்க. கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தை மாதம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆரம்பிக்கிறது. பதி பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். ஓ இருபத்தி ஏழு ஒன்று அன்றைக்கி தான் அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். நாலாம் இடத்துல கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். குருவினுடைய பார்வையில் இருக்கார். அதனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதுனால உடல் நிலையில் சற்று கவனம் தேவை. ஏன்னா கேது பகவான் உடல் இதில் இருக்கிறதுனால உங்களுக்கு மன கிளேசங்கள் வரும். ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், நாலாம் அதிபதியான குரு பகவான் அவர் எட்டாம் இடத்துலையும், எட்டாம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துலையும் இருக்கிறது விசேஷம். நாலு எட்டு பரிவர்த்தனை இருக்குது. இதன் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் வந்து வெளியூர் வெளிமாநில சம்பந்தமாக ஒரு புதுசாக ஒரு சேஞ்ச் வரும். வெளியூருக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்க ஆளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் உங்களுக்கு சம சப்தமத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் ஒரு நல்ல பேச்சுவார்த்தையினால நல்ல ஒரு இதுவில் மேனேஜ் பண்ணிட்டு போயிட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வேற்று மதத்தினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பன்னெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கன்னியா ராசிக்காரர்களுக்கெல்லாம் புதிய புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டு பன்னெண்டை பார்க்குறார். பெரிய விசேஷம். ரெண்டு பன்னெண்டை பார்க்கறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதனால் வந்து எல்லா விதமான சௌகரியங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வா வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக கிடைக்கக்கூடும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்குறார். எதிரிகள் அற்ற நிலையை கொடுப்பார். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதுவும் எலும்பு தேய்மானம், அதை தவிர வந்து நீர் வந்து வெளியேறக்கூடிய பாதைகளில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாக மாச கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த கிரகங்களை வச்சு சொல்லுவோம். இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு சூரியன் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறதும் செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று எட்டாம் இடத்துல இருக்கிறதும் ரொம்பவும் விசேஷம். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் நா அஞ்சாம் நாலாம் இடத்துல இருக்கிறதும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதன் மூலியமாக மனை இதை வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் வரும். திடீர் பணம் வர வரும். வீடு மனைகளால் வரக்கூடிய லாபம் வந்து கொஞ்சம் அதிகம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு வந்து ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல போய் இருக்கிறதும் குருவின் பார்வையில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு குறைச்சல் இருக்காது. வீட்டில் வந்து நல்ல அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் நாலாம் இடத்துல வந்து சுக்கிர பகவானும் இருக்கிறதுனாலையும் குடும்பாதிபதினு சொல்லக்கூடியவர் நாலாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் குருவின் பார்வையில் இருக்கிறதுனாலையும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து நாலாம் இடத்துல இருந்து குருவின் பார்வையில் இருக்கிறதுனால புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து இந்த ஐடி சர்வீசஸில் இருக்கிறவா, கம்யூனிகேஷன் சர்வீசஸில் இருக்கிறவா, அதை தவிர வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக், அதாவது சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்கில் இருக்கக்கூடியவா, ஆர்ட் டைரக்டர்ஸு, அதை தவிர வந்து எழுதக்கூடிய, அதாவது கவிஞர்கள், க இது எழுதுகிறவங்க, இந்த என்னது ஸ்கிரிப்ட் எழுதுகிறவங்க, வசனகர்த்தான்னு சொல்லக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். புதிதாக வந்து அவங்களுக்கு வந்து புதிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த லேடி ஆர்டிஸ்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். ஆனால் பிஹைண்ட் the சீன்ஸில் இருக்கக்கூடிய கவிதை எழுதுகிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய, பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. எந்தெந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பத்தொம்போது ஒன்று, இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இந்த மூன்று நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்களாக இருக்குது. புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். ஒருவேளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் கண்டிப்பாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய இது சிவன் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து சந்திர பகவானுக்கு ஒரு விளக்கு ஏற்றி வைக்கிறதும், அதை தவிர வந்து சந்திர பகவானுக்கு வந்து ஒரு அரிசி உங்களால் முடிஞ்சது பச்சரிசி மற்றும் நெல் தானமாக கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதம் கிடைக்கும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா கன்னியாராசிக்காரர்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபட்டு வாங்கும். அதன் மூலியமாக எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் ஏற்றம் உங்களுக்கு வந்தே தீரும் அப்படின்றத சொல்கிறோம். இந்த தை மாதம் கன்னியாராசிக்காரர்களுக்கு ஒரு பொன்னான மாதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது.